திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பெண்ணே, திருவண்ணாமலையில் இறைவன் பேரொளி பிழம்பாக எழுந்தருளி உயிர்களுக்கு அருள் புரிகின்றான். அவன் கமலமலர் அனைய திருப்பாதங்களில் விண்ணுலகத் தேவர்கள் விழுந்து வணங்கி எழுகின்றார்கள். அங்கனம் வணங்கும் போது தேவர்கள் தம் தலைகளில் அணிந்துள்ள மணிமுடிகளை அகற்றாது வணங்குகின்றனர். அம்முடிகளில் பதித்த பலவகை இரத்தினக் கற்கள் வீசும் ஒளிக்கற்றை இறைவன் திருவடி ஒளியின் முன் மங்கிப் போகின்றது. அதுபோல் பெரிய உருவினதாகிய ஞாயிறு வானத்தே தோன்றி தன் கதிர்களை திசையெங்கும் பரப்புவதனால் இருள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்தது. விண்மீன்களும் தம் ஒளி மழுங்கி மறையத் தொடங்கிவிட்டன. உலகில் உள்ள ஆண், பெண், அலி ஆகிய உயிர்கள் அனைத்தும் தொகுதியாகவும் தனித்தனியாகவும் மற்றும் விண்முதல் மண் வரையிலான ஐம்பூதங்களாகவும் அவன் விளங்குவதுடன் நம் கண்முன் நிறைந்த அமுதமாகவும் எழுந்தருள்கின்றான். அவன் கழல் அணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடிக்கொண்டே இப்பூம்புனல் பொய்கையில் பாய்ந்து நீராடி மகிழ பாவாய் நீயும் வா. திருச்சிற்றம்பலம்.